அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விடவும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை விடவும் அல்லாஹ் எப்பொழுதும் தனக்கு உதவியாக நிற்கக்கூடிய, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்ததை பற்றி தான் நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு போயிருக்கிறார்கள். அங்கு வீட்டில் இருக்கும் பொழுது அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், தந்தையே, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், நான் ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, ஏதாவது செல்வங்கள் பணம் ஏதாவது இருந்தால் எனக்கு தாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொர்க்கத்தினுடைய தலைவியான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து மௌனமாக சென்று விடுகிறார்கள், அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது பஹ்ரைன்ல இருந்து கனிமத் பொருட்கள், இன்னும் நிறைய பொற்காசுகள், கிஃபத்தாக அன்பளிப்பாக இது மாதிரி நிறைய பொருட்கள் ரசூலுல்லாட்ட வந்திருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ள அந்த பொருட்கள்ல இருந்து ஒரு பேரித்தம்பளத்தினுடைய கொட்டை கூட உள்ள போல ரசூலுல்லா வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் வெளியில வச்சு எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு, எல்லா சஹாபி பெண்மணி பெண்மணிகளையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, எவ்வளவு வேணுமோ அள்ளிட்டு போங்க, நிறைய பொருட்கள் இருக்கு, என்னென்ன பொருள் வேணுமோ அள்ளிட்டு போங்க, நிறைய செல்வங்கள் இருக்கு, நிறைய பொற்காசுகள் இருக்கு, எவ்வளவு வேணா அள்ளிட்டு போங்க அப்படின்னு எல்லா சஹாபாக்கள்கிட்டையும் அள்ளி கொடுத்துட்றாங்க. அப்போ அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் நீங்க எடுத்துக்கலையா? இல்லப்பா நீ எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எடுக்க விட்டுறாங்க. அப்ப அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வர்றாங்க. என்னுடைய தந்தையே ஊர் மக்கள் எல்லாரையும் எடுத்துட்டு போறாங்க, நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்கு, என்னுடைய குடும்பம் ரொம்ப சிரமத்துல இருக்கு, இது இருந்தா நாங்க கொஞ்சம் சந்தோஷமா வாழலாம்ல, கொஞ்சம் எடுத்துக்கிட்டா தந்தையே அப்படின்னு தன்னுடைய தந்தைகிட்ட கேட்குறாங்க. நாமளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்?
ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, ஓ ஃபாத்திமா, நீ இதெல்லாம் எடுக்காதம்மா, இதுல இருந்து எதையுமே நீ எடுக்காத, இதை விட சிறப்பிற்குரிய இதையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு இதற்கு இதற்கும் மேலான ஒரே ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்லட்டா, ஒரு திக்கரை உன்கிட்ட சொல்லட்டா, ஒரு திக்கரை உன்கிட்ட கத்து கொடுக்கட்டா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அப்ப யா ரசூலல்லாஹ், அது என்ன திக்ரு? இதில் இது இது இதை விட மேலானதாக அப்படிப்பட்ட திக்ர் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆவலோட கேட்குறாங்க ரசூல்லாட்ட. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாருங்க, யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன் வ யாதல் கூவத்தில் மத்தீன் வ யா ராஹிமல் மசாகீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்ரை சொல்லி தன்னோட்ட தன்னுடைய பிள்ளைகிட்ட சொல்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விடவும், எல்லா பொருட்களை விடவும், எல்லாவற்றை விடவும் ஒரு சிறப்பிற்குரிய வார்த்தையம்மா அது. இந்த வார்த்தையை நீ தினம்தோறும் ஓதி வா, உனக்கு அல்லாஹ் தஆலா எப்பொழுதும் உதவியா இருப்பான். உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய கவலைகள் எல்லாத்தையும் நீக்கிடுவான். உன்னுடைய என்னென்ன தேவை இருக்கோ அந்த எல்லா தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். இன்னும் உன்னுடைய துஆக்களை மிக விரைவில் ஏற்றுக்கொள்வான், அங்கீகரிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுக்குறாங்க. அதை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்பற்றுறாங்க. பின்பற்று அதனுடைய பலன்களையும் அடைந்தார்கள் என்று வரலாற்றில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நம்மினுடைய வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு கவலைகள் வந்தாலும், நமக்கு என்ன தேவைகள் இருந்தாலும், நம்முடைய துஆக்கள் எவ்வளவு அங்கீகரிக்கப்படாமல் இருந்தாலும், இன்னும் நம்மிடத்தில் செல்வங்கள், மால்கள், பொருட்கள் எதுவும் இல்லாவிட்டாலும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு துணையாகவும் உங்களுடைய கஷ்ட நேரத்திலும் கவலை நேரத்திலும் சோதனை நேரத்திலும் உங்களோடு இருக்கக்கூடிய, இன்னும் உங்களுக்கு உலகத்தில் என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அது அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் சரியான முறையில் ஓதி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்ற பலன்களை போன்று நாமும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.